அல்லாஹு தாலா குர்ஆனில் ஒரு இடத்தில் நிச்சயமாக அல்லாஹ் கொசுவையோ அல்லது அதற்கு அற்பமான வஸ்துக்களையோ கொண்டு உதாரணம் காட்டுவதில் ஒருபோதும் வெட்கமடைய மாட்டான் என்பதாக சொல்லி காண்பிக்கின்றான். ஒரு உதாரணத்தை சொல்வதன் மூலமாக ஒருவருக்கு மாற்றம் ஏற்படுகின்றதா? ஒரு உதாரணத்தின் மூலமாக ஒருவரை நேர்வழிக்கு கொண்டு வர முடியுமா? அல்லது சருகி இருக்கிற அவர் வாழ்க்கையை நேராக நிமிர்த்த முடியுமா என்று பார்த்தால் அதில் எந்த வஸ்துவை கொண்டு வானாலும் நான் உதாரணம் காட்டுவேன் என்பதாக இந்த ஆயத்திற்கு பின்னால் உள்ள விளக்கம். அந்த அடிப்படையிலே இன்றைய தினம் ஒரு உயிரினத்திடமிருந்து நாம் படிப்பினை பெறப்போகின்றோம். சம்பவம் நடப்பது சிரியா அல்லது தாயிஃப் போன்ற இடங்களில். ஒரு நபி தன்னுடைய இராணுவத்தை அழைத்து கொண்டு வந்து வந்திருக்கின்ற பொழுது சுமார் ஒரு மூன்று மைல் தூரத்திற்கு அப்பால் இருந்து ஒரு சப்தம் வருகிறது. அந்த சப்தத்தை கண்ட அந்த நபி சிரிக்கிறார். சிரிப்பதற்கான காரணம் என்ன? வந்த அந்த சப்தம் யார்? எந்த நபியின் காலத்தில் இது நடக்கிறது என்பதை தான் இன்றைய தினம் முதல் ரக்காத்திலே ஓதப்பட்டது. வஹுஷிர லி சுலைமான் ஜுனூதுஹு மினல் ஜின்னி வல் இன்சி வத்தொய்ர் ஃபஹும் யூஸஊன். அதில் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஜின்கள், மனிதர்கள், பறவைகள் கொண்ட இராணுவத்தை கூட்டிக் கொண்டு வருகின்ற பொழுது ஒரு இடத்தை அடைகிறார்கள். அந்த இடத்தை அடைவதற்கு முன்பாக காலத்து நம்மள துய்யா ஐஹன் நம்லு உதுஹிலு மசாக்கினக்கும், எறும்புகளே நீங்கள் உங்களுடைய கூட்டிற்குள் நுழைந்து விடுங்கள். லா யஹ்திமன்னக்கும் சுலைமானும் ஜுனூதுஹு, சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களுடைய இராணுவமும் நீங்கள் இருப்பதை அறியாமல் வஹும் லா யஷ்உரூன், தெரியாமல் உங்களை மிதித்து விடக்கூடும், அதனால் நீங்கள் இறந்து போய் விடுவீர்கள், எனவே உங்கள் கூட்டிற்குள்ளே வேகமாக நுழைந்து விடுங்கள் என்பதாக எறும்பு பேசுகின்றது. இந்த எறும்பின் சப்தத்தை கேட்டுதான் ஹஸ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஃபதபஸ்ஸம லாஹிகம் மின் கௌலிஹா, சிரிக்கிறார்கள், சந்தோஷத்தை வெளிப்படுத்துகிறார்கள். சாதாரண ஒரு சம்பவம். இந்த சம்பவத்தில் நமக்கு என்ன படிப்பினை இருக்க போகிறது என்பதாக நீங்கள் நினைக்கக்கூடும். சுமார் இருபதற்கும் மேற்பட்ட படிப்பினையை வரலாற்று ஆசிரியர்கள் இந்த சம்பவத்தின் மூலமாக நமக்கு எழுதி தருகின்றார்கள். குறிப்பாக அதிலே நான்கு விஷயத்தை மட்டும் நாம் சிந்தித்து உணர்வது அவசியம். பிரச்சனை என்று வருகின்ற பொழுது ஒரு தலைவர் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு இந்த எறும்பு ஒரு உதாரணம். தான் உண்டு, தன்னுடைய வேலை உண்டு, தான் தப்பித்தால் போதும் என்பதாக அந்த ஒரு எறும்பு நினைக்கவில்லை. தன்னை சார்ந்த சமுதாயத்தை காப்பாற்ற வேண்டும் என்பதாக ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் நோக்கி யா ஐயுஹன் நமுல், எறும்பு கூட்டமே என்பதாக சத்தம் போட்டு கத்துகிறது. அதன் சப்தத்தை செவித்தாழ்த்தி ஒட்டுமொத்த எறும்பு கூட்டமும் பாதுகாப்பாக அதன் கூட்டிற்குள்ளே செல்கிறது. ஒரு தலைவருக்கான அழகு என்ன? தன்னையும் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும், தன்னை சார்ந்திருக்கின்ற சமுதாயத்தை பாதுகாக்க வேண்டும் என்பது இந்த எறும்பின் மூலம் நமக்கு தெரிய வருகின்ற செய்தி.
இரண்டாவதாக அந்த எறும்பு பயன்படுத்துகின்ற அந்த வார்த்தையில் ஹஸ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவருடைய இராணுவமும் வஹும் லா யஷ்உரூன், தெரியாமல் நம்மளை மிதித்துவிடக்கூடும் என்கின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துகின்றது. ஹஸ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆட்சியின் காலத்திலே யாருக்கும் அநீதி செய்ய மாட்டார்கள். ஒருவேளை தெரியாமல் நம்மை மிதித்து விட்டால் அதன் காரணமாக பாதிக்கப்பட்ட எறும்புகள் இவரின் ஆட்சியிலே நமக்கு பாதிப்பு ஏற்பட்டு விட்டது என்பதாக தவறாக நினைத்துவிடக்கூடாது. அவரின் மூலமாக நாம் மிதிப்பட்டு இறந்தாலும் கூட அவர் தெரியாமல் செய்து விட்டார் என்பதை முதலில் சம்பவம் நடப்பதற்கு முன்பாகவே எறும்புகளுக்கு மத்தியிலே அந்த நல்ல வார்த்தையை விதைக்கிறது அந்த ஒற்றை எறும்பு. வஹும் லா யஷ்உரூன், தெரியாமல் மிதித்து விடுவார்கள், தவறாக நினைத்து விட வேண்டாம் என்பதாக முதலில் எறும்பு கூட்டத்தை தயார்படுத்துகின்றது. மூன்றாவதாக அது பயன்படுத்துகின்ற வார்த்தையிலே நளினத்தை வெளிப்படுத்தியது. சுலைமானு ஜுனூதுஹு லாலிமூன், அநியாயமாக நம்மளை கொன்ற போறாங்க என்பதாக அந்த எறும்பு பயன்படுத்தவில்லை, தெரியாமல் நம்மை கொன்றுவிடப் போகிறார்கள் என்பதாக எச்சரிக்கையின் பொழுதும் கூட அந்த பதட்டமான சூழ்நிலையிலும் கூட அது நலயத்தை பயன்படுத்தியது. நான்காவது ஒரு விஷயம், தலைமைத்துவத்திற்கு சைஸ் என்பது முக்கியம் கிடையாது, அறிவுதான் முக்கியம் என்பதை எறும்பின் மூலமாக மனித சமூகம் விளங்க வேண்டும் என்பதற்காக அந்த எறும்பின் எறும்பின் உரையாடலை எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த சம்பவத்தின் மூலமாக நமக்கு வெளிப்படுத்தி காண்பிக்கின்றான். கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு எறும்பின் புத்திசாலித்தனத்தை நீங்கள் பார்த்தால் ஆச்சரியப்படுவீர்கள். நம்மிடமிருந்து அல்லது விவசாயத்திலிருந்து பயிர்களை எறும்பு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கொண்டு போய் தன்னுடைய கூட்டிலே சேர்க்கின்றது, புற்றுகளிலே சேர்க்கின்றது. என்றைக்காவது நீங்கள் சிந்தித்து பார்த்ததுண்டா? எறும்பு புற்றிலிருந்து செடி முளைத்திருக்கவே முளைத்திருக்காது. அது அரிசியை கொண்டு போய் சேர்க்கிறது, நெல்லை கொண்டு போய் சேர்க்கிறது. ஆனால் எறும்பு புற்றிலிருந்து ஒருபோதும் செடியாக அது வெளியே முளைப்பது கிடையாது. என்றைக்காவது சிந்தித்தது உண்டா? அல்லாஹ் அது கொடுத்த கல்வி ஆற்றல், அதனுடைய அந்த மெமரி பவரை பாருங்கள். பயிர்களை எப்பொழுதெல்லாம் அது எடுத்துக்கொண்டு போய் கூட்டிலே சேர்க்கின்றதோ அந்த பயிரை இரண்டு துண்டாக அது உடைத்து தான் கூட்டிற்குள்ளே சேர்க்கும். முழுமையாக அது சேர்த்து விட்டால் அது மண்ணுக்குள்ளே தானே இருக்கிறது, அதனால செடி முளைத்து விட வாய்ப்பு உண்டு. எனவே அல்லாஹு தஆலா அது கொடுத்த கல்வி ஆற்றல் அந்த நெல்லை அல்லது அரிசியை பயிர் வகைகளை இரண்டு துண்டாக அது பிடி பிரித்து விடும் என்பதாக இப்னு அத்தியா ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லி காண்பிக்கிறார்கள். மட்டுமல்ல, எல்லா பயிர்களையும் அது இரண்டு துண்டாக உடைக்கிறது என்றால் ஒரே ஒரு பயிரை மட்டும் நான்கு துண்டாக அது உடைக்கும். ஏனென்றால் ரெண்டாக உடைத்தாலும் கூட அது வளர வாய்ப்பு இருக்கிறது. அதையும் அந்த எறும்பு அறிந்து வைத்திருக்கிறது. இமாம் இப்னு அத்தியா ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கின்றார்கள், வ யஷுக்குல் குஸ்பரத பி அர்பஇ கித்இன். கொத்துமல்லி என்பதாக நம்ம ஊர் பக்கமாக சொல்லுவோம், இங்கே தனியா என்பதாக சொல்வார்கள். சின்ன சின்னதாக உருண்டை உருண்டையாக இருக்கும். அந்த தானியத்தை, அந்த தனியாவை எடுத்துக்கொண்டு போய் தன் கூட்டிலே வைத்து அது பராமரிக்கின்ற பொழுது, சேமித்து வைக்கின்ற பொழுது நான்கு துண்டுகளாக அதை உடைத்து சேமிக்குமா. இப்படி ஒரு கல்வி ஆற்றலை எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த எறும்பின் மூலமாக நமக்கு வெளிப்படுத்துகின்றான். அப்படி ஒரு புத்திசாலித்தனத்தை கொண்டது இந்த எறும்பு வகை.
எறும்பின் கூட்டத்தில் பார்த்தால் தெரியும், எறும்பு வந்து கொண்டிருக்கும், அதுக்கு நேர் எதிராக இன்னொரு எறும்பு வந்தால் இரண்டும் கொஞ்ச நேரத்தில் தலை முட்டியவாறு கொஞ்ச நேரம் நின்றுட்டு நம் கடந்து போகும். நம்ம பாஷையில் சொல்வதானா நம்ம சின்ன வயசில் எறும்பு பேசிக்குது, எறும்பு முசாபா செஞ்சுக்குது, சலாம் சொல்லிக்குது என்பதாக நம்ம விளையாட்டு போக்கில் சொல்லுவோம். அதற்கு பின்னால் மிகப்பெரிய தகவல் பரிமாற்றங்கள் அந்த சின்ன நேரத்தில் நடக்குது. எறும்பின் தலையில இருக்கின்ற அந்த இரண்டு கொம்புகள், இரண்டு நீட்டி இருக்கக்கூடிய அந்த முடிகள் எதிரிலே வருகின்ற எறும்பின் தலையிலே படுகின்ற பொழுது அந்த எறும்பு எந்த கூட்டத்தை சேர்ந்தது, மின் ஐன ஜாத், எங்கிருந்து வருகிறது, மாதா ஃபஅலத், அதற்கான வேலைகள் என்ன, லி ஐய மம்லக்கத்தின் தன்தமி, அது எந்த கூட்டத்தை சார்ந்தது, அது மட்டும் இல்லாமல் அதன் கடந்த காலத்தை ஒட்டுமொத்தத்தையும் அந்த குறிப்பிட்ட அந்த சின்ன நேரத்திலே மாறி மாறி தகவல் பரிமாற்றம் செய்து கொள்கிறது. மிகப்பெரிய ஒரு தகவல் தொடர்பு எறும்பின் அந்த சின்ன சந்திப்பின் மூலமாக கிடைக்கிறது என்பதை நமக்கு விலங்கியல் ஆராய்ச்சியாளர்கள் பதிவு செய்கிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு எறும்பின் மூலம் நமக்கு தெரிகின்ற பல படிப்பினைகளை இமாம் கசாலி ரஹிமஹுல்லா அவர்கள் இஹ்யா உலூமுத்தீனிலே சொல்கிறார்கள். பஹருல் உலூம் என்பதாக அவருக்கு பட்டை பெயர் ஹஸரத் கசாலி ரஹ்மஹுல்லா அவர்களுக்கு. அவர்களை போன்ற கல்வி எனக்கு கொஞ்சமாக தாயா அல்லா என்பதாக ஒவ்வொருவரும் துவாவில் கேட்க வேண்டும். என் குழந்தைகளுக்கு தாயா அல்லா என்பதாக ஒவ்வொருவரும் கேட்க வேண்டும். அப்படி கல்வி கடல் என்பதாக போற்றப்படுகின்ற கசாலி ரஹ்மஹுல்லா அவர்கள் எறும்பை கண்டு ஆச்சரியப்படுகின்றார்கள். மனிதனிடத்தில் இல்லாத நான்கு விஷயங்களை எறும்பிடத்தில் நான் காண்கின்றேன். இந்த நான்கை மனிதன் செய்தானேயானால் அவன் உலகத்திலே எங்கேயோ உயர்வுக்கு சென்று விடுவான் என்பதாக மெச்சிக்கிறார்கள் இமாம் கசாலி ரஹிமஹுல்லா. முதல் அவர்கள் சொன்ன விஷயம், அந்த எறும்பிலிருந்து நான் எடுத்துக்கொண்ட விஷயம் என்னவென்றால், அந்த எறும்பு தஅல்லம் தும்மினன் நம்லத்தி சபர வல் முசாபரத்தை, அந்த எறும்பு எனக்கு பொறுமையை கற்றுக் கொடுத்தது, எறும்பு எனக்கு கடின உழைப்பை கற்றுக் கொடுத்தது. ஏனென்றால் ஒரு நாள் ஒரு எறும்பை நான் பார்த்தேன், தசுது சஹரத்தன், ஒரு பாறை மேல் ஏறிக்கொண்டே இருந்தது. ஏறும் பொழுது அது உச்சத்தை அடைய வேண்டும் என்பதாக அதற்கு ஆசை போல ஏறுகிறது. ஏறும் பொழுது ஃபகுல்லமா சக்கதத் ஆத துஹாவிலு, ஏறி ஏறி கீழே விழுந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் தான் எடுத்த அந்த குறிக்கோளை அது விட்டுவிடவில்லை. மீண்டும் ஏறுகிறது, மீண்டும் விழுகிறது. ஃபலம் தயஸ், ஒருபோதும் அது நிராசை அடையவில்லை. ஹத்தா பலகத் முராதஹா, தான் நினைத்த குறிக்கோளை பல நேரம் கழித்து உச்சத்திற்கு சென்று அடைந்தது என்பதாக இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லி காட்டினார்கள். இதன் மூலம் என் கல்வியில் நான் கடினமாக உழைத்தேன். இதன் மூலமாக எனக்கு வராத கல்வியை பொறுமையோடு இருந்து நான் படித்து பார்த்தேன். இன்று கல்வி குறித்தான நபராக நான் மாறிவிட்டேன் என்பதாக இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த அடிப்படையில் தான் இந்த எறும்பு இன்றைய சூறாவில் ஓத ஓதப்பட்டதன் நோக்கம் அதுதான்.
எண்ணிக்கையில் அதிகமாக இருந்தாலும் பருமனில் அது குறைவாக இருந்தாலும் அதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம் நிறைய இருக்கிறது. வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுது அதனுடைய பல விஷயங்களை நாம் தெரிந்து கொள்வோம். இன்றைய தினம் இதன் மூலமாக நாம் போதுமாக்கிக் கொள்வோம். அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா எறும்பின் மூலமாக நமக்கு சொல்லப்படுகின்ற எல்லா விதமான படிப்பினைகளையும் அடிப்பிறழாமல் அப்படியே பின்பற்றுவதற்கு தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.